Hi friends, welcome to Bala Saras Vlogs channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற பாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க.
கோபி பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பாரியூர் அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில். கோபி பேருந்து நிலையத்திலிருந்து அத்தானி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். அந்தியூர் செல்லும் அனைத்து பேருந்துகளும் இத்திருக்கோயிலின் அருகிலேயே நிற்கும். ஈரோடு ரயில் நிலையம் மற்றும் கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்தும் சாலை மார் மார்க்கமாக கோபிச்செட்டிப்பாளையத்தை எளிதில் வந்தடையலாம். கொங்கு நாட்டின் இருபத்தி நாலு நாட்டு பகுப்புகளில் நீராலும் நிலத்தாலும் வளம் பெற்ற பகுதிதான் காஞ்சிக்கூவல் நாடு. இந்நாட்டு பகுப்பினுள் மிக பழமையான ஊர் பாரியூர். இது தற்போது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு அருகில் உள்ளது. கொழு கொம்பு இல்லாமல் தவித்த முல்லை கொடிக்கு தனது தேரையே தந்து உதவிய பாரி வள்ளலின் குலதெய்வம்தான் இந்த பாரியூர் அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன். பழங்காலத்தில் மன்னர்கள் பேணி காக்கும் சிறப்பை பெற்றிருந்தது இப்பாரியூர். இக்கோவிலின் அமைந்துள்ள அம்மன் மற்றும் சிவன் ஆலயங்கள் பல சிறப்புகள் பெற்றுள்ளன. அதில் ஒன்று காளியம்மனின் தலைமேல் ருத்ரன் ருத்ரன் அதாவது சிவபெருமானின் முகம் அமைந்துள்ளது. ருத்ரனின் முகம் அமைந்துள்ளது. அதாவது இந்த உலகை காத்து ரட்சிக்கின்ற சிவபெருமானாகிய ஸ்ரீ ருத்ரனையே தன் தலை மீது வைத்துள்ள காளியம்மனாக விளங்குகிறாள் இந்த பாரியூர் அம்மன். அதோடு இக்கோவிலில் ஒரு சித்தர் பீடம் அமைந்துள்ளது. அதாவது இக்கோவில் ஒரு சித்தர் பீடம் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்கே இன்னும் தெரியாத ஒரு ரகசியமாக விளங்கி வருகிறது. ஒரு சில பேருக்கு தான் தெரியும். இவ்வம்மனின் அருள் பெற்ற சித்தர் சூரராச சித்தர் என்பவர். இவருடைய மந்திர சித்தியின் திறனால் அன்னை இவருக்கு காட்சியளித்ததாக வரலாறு கூறுகிறது. இக்கோயிலின் கர்ப்பகிரகத்தின் கீழ் இந்த சித்தரின் சமாதி தற்போதும் உள்ளது. அதை உணரும் வகையில் நாம் கர்ப்பகிரகத்துக்கு அருகில் சென்றால் மனதில் உள்ள கவலைகள் யாவும் மறந்து மனசு லேசாக மாறுவதை தற்போதும் உணர முடியும். நீங்கள் ஒரு முறை இந்த அம்மன் சன்னதிக்கு வந்து பாருங்கள். அப்பொழுது அதை நீங்கள் தானாகவே உணர்வீர்கள். சேர மன்னன் ஒருவன் இக்கோவிலுக்கு வந்து அம்மனை வணங்கி கனம் பொருந்திய வாளை பெற்றதாகவும், அதனால் பல போரில் அம்மன்னன் வெற்றி பெற்றதாகவும், அவருடைய பெயர் முத்துக்குமார வீர சேர மன்னன் என்றும் கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. இக்கோயிலில் பல கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. பாண்டிய மன்னர்கள் காலத்து கல்வெட்டுக்கள், சேர மன்னர் காலத்து கல்வெட்டுக்கள் என்று பல கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. இந்த கல்வெட்டுகள் அனைத்தும் தற்போது ஈரோடு அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் பல மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளதாக பல கல்வெட்டுகள் கிடைத்துள்ளது. பாரியூர் அம்மன் கோவிலின் திருவிழா மார்கழி மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அக்காலத்தில் இத்திருவிழாவிற்காகவே அரையர் குலம் என்றும் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு குலப்பகுதி கொங்கு சோழ மன்னன் ஒருவனால் கோவிலுக்கு இறைலியாக விடப்பட்டிருந்தது என்பதை கல்வெட்டு மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். தற்போது இக்குண்டம் விழாவில் ஒரு லட்சம் பக்தர்கள் வரை கலந்து கொள்கிறார்கள். பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தருவதில் இந்த அம்மனுக்கு நிகர் இந்த அம்மன் தான். இப்படிப்பட்ட இந்த கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலில் நடந்த ஒரு அதிசயத்தை ஆங்கிலேயர் காலத்தில் குறிப்பாக எழுதி வைத்து விட்டு போகிற போயிருக்கிறார்கள். அது என்னவென்று நாம் பார்ப்போம் வாருங்கள். வெள்ளையர் ஆட்சி காலத்தில் ஒரு சமயம் இந்த அதிசய நிகழ்ச்சி நடந்ததாக குறிப்புகள் காணப்படுகிறது. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இத்திருக்கோயிலில் நடந்த குண்டம் திருவிழாவை ஒரு ஆங்கிலேயர் பார்த்துவிட்டு, இதெல்லாம் மூட நம்பிக்கை, தீமேல் நடப்பதெல்லாம் பொய், கடவுளெல்லாம் ஒன்று இல்லை என்று கூறியிருக்கிறார். இந்த பூமிதிக்கும் காட்சியை அவர் வந்து பார்த்துவிட்டு அவருடைய பூத கண்ணாடியில் வைத்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார். அப்பொழுது அம்பாள் தன் இரு மலர் கரங்களால் பக்தர்களை கையில் ஏந்தி குண்டத்தில் இருந்து பாதுகாப்பதை போன்ற ஒரு காட்சியை அவர் கண் கண்களில் பட்டிருக்கிறது. அந்த அற்புத காட்சியை கண்ணுற்ற அடுத்த நிமிடமே அவருக்கு இரு கண்களும் போய்விட்டதாக கோவிலில் உள்ள அரசு கெசட்டர் அப் என்று அழைக்கப்படுகிற ஆங்கிலேயர்கள் காலத்தில் எழுதப்பட்ட குறிப்புகள் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். இத்திருக்கோயிலில் அறுபது அடி நீளம் கொண்டம் காணப்படுகிறது. அதாவது கொண்டம் என்பது விறகுகளை அடுக்கி வைத்து நெருப்பு மூட்டி அதில் பக்தர்கள் இறங்குவதைத்தான் நாம் கொண்டம் என்று சொல்கிறோம். இந்த காளியம்மனுக்கு அதே அடைமொழியாக கொண்டத்து காளியம்மன் என்று மாறியது. பாருங்கள், இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள காவல் தெய்வம் முனியப்ப சாமி. இவரை வணங்கினால் கிடைக்காத பேர் எதுவுமே இல்லை. இவரை பார்த்தாலே நம் பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் பறந்துவிடும். இவருடைய நேருக்கு நேராக நின்று வணங்கினாலே அப்படியே உடம்பெல்லாம் சிலிக்குங்க. நீங்கள் வேணால் வந்து இந்த முனியப்ப சுவாமியை வணங்கி பாருங்கள், அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். பாருங்கள், கோயிலோட முழு அழகும் இங்கிருந்து நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்புகளை சொல்ல இந்த ஒரு வீடியோ பத்தவே பத்தாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டு அப்புறம் பாரி வள்ளல் மீது மூன்று, அதாவது முப்பெருந்தேவர் நம்ம சொல்கிறோம்ல, சேரன், சோழன், பாண்டியன், இவங்க எல்லாரும் படை படையெடுத்து வந்து அவரை கொன்று அதன் பிறகு இந்த கோயில் வந்து பல மன்னர்களோட படையெடுப்பால் பார்த்திங்கன்னா அழிக்கப்பட்ட அழிக்கப்பட்டுருச்சு. தற்போது இருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ரெனோவேஷன் பண்ணி கட்டப்பட்டதுங்க. ஆனால் பார்த்திங்கன்னா பல மன்னர்கள், அதாவது இந்த மாலிக் காபூர், இந்த முஸ்லீம் மன்னர்களோட படையெடுப்பில் பார்த்திங்கன்னா இந்த திருக்கோயில் பல படையெடுப்புகளை பார்த்துருக்குது. ஆக்சுவலாக சொல்லணுன்னா இந்த திருக்கோயில் சுற்றி தான் மக்கள் வாழ்ந்த பகுதி இருந்திருக்குதுங்க. அதாவது அந்த காலத்தில் இந்த மன்னர்கள் படையெடுப்பில் போரினால அழிஞ்சு இந்த ஊர் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு நகரமே உருவானதாக கோபிச்செட்டிப்பாளையம் வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அப்போ பாருங்கள், எப்பேற்பட்ட பழமையான ஒரு ஊராக இருந்திருக்குது. ஒரு இந்த கோயில் எவ்வளோ பழமையானது, ஆயிரம் வருடங்களுக்கு மேலே தான் இருந்திருக்குங்கிறாங்க. அதுக்கும் மேலே தான் ரெண்டாயிரம் வருடங்கள் இருக்குங்கிறாங்க. ஆனால் அதுக்கான சரியான இயர் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கல. ஆனால் பல கல்வெட்டுகள் வந்து இந்த கோயிலில் வந்து மன்னர்கள் திருப்பணி செஞ்சதாக இருக்குது. அதை வச்சு பார்க்குறப்ப இந்த கோயில் ரொம்ப ரொம்ப பழமையான கோயில் என்பதை நம்ம அறிய முடியுது. பாருங்கள், கோயிலுக்கு அருகிலேயே தடப்பள்ளி வாய்க்கால் ஓடுதுங்க. ஆஹா, தண்ணி பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய மீன்கள் இருந்தது. பின்னாடி பாருங்கள் இயற்கை காட்சி. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு மூன்றாயிரம் திரைப்படங்கள் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. நாட்டாமை, இந்த மாதிரி நிறைய படங்கள், சின்ன தம்பி, இந்த மாதிரி பல படங்கள் பார்த்திங்கன்னா இந்த திருக்கோயிலில் தான் முழுமையாக திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கோயிலோட அழகை காண கண்கள் இரண்டு போதாது. இந்த கோயிலில் இன்னொன்று முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பகிரகத்தை வந்து கருப்பு பளிங்கு கல்லால் கட்டப்பட்டிருக்குதுங்க. அதாவது இது என்னப்பா அதிசயம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த காலத்தில், அதாவது மிஷினெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்திலேயே வட இந்தியாவான ராஜஸ்தான்லேருந்து கருப்பு பளிங்கல்லை கொண்டு வந்து கையாலேயே வளவளப்பாக்கி செதுக்கி இத்திருக்கோயில் வந்து முழுமையாக கட்டப்பட்டிருக்குதுங்க. அதாவது கர்ப்பகிரகம் முழுமையாக கருப்பு பளிங்கல் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருக்குங்க. பாருங்கள், இது வந்து கொடிக்கம்பம். கொடிக்கம்பத்துக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா சிங்கம், நம்ம அம்மாவோட வாகனமான சிங்க வாகனம் இருக்குது. இந்த அதுக்கு அருகிலேயே எட்டு கையில் இருக்கிற நம்ம அம்பாளோட சிலை இருக்குது. பாருங்கள், இதுதான் கர்ப்பகிரகத்தோட என்ட்ரன்ஸு. இதுதான் உள்ளே போகிற வழி. ரொம்ப ரொம்ப அம்மா அழகாக இருக்கு, அம்மா அழகாக இருக்குங்க. பேரழகு கொண்ட அம்மன் இந்த அம்மன். அதாவது காளியம்மன்னாவே நமக்கு ருத்திரமாகவும் கோபமாகவும் இருப்பா அப்படின்னு சொல்கிறோம். அதே இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த சூரனை கொல்ற மாதிரி தான் அம்மன் அமைந்திருக்கிறாங்க. ஆனால் சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. இந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் நமக்கு இருக்கும். இந்த வீடியோட கடைசியில் அம்மனோட ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இல்லைன்னா வீடியோட முன்பகுதியில் நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அம்மாவோட முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிச்சிருக்கும் பாருங்கள். எட்டு கையில் இருக்கிற அம்பிகை, கொண்டத்து காளி அம்பிகை. மிகவும் பழமையான ஒரு அம்மன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் புத்தகத்தில் நம்ம படிச்சிருப்போம், பாரி வள்ளல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாரி வள்ளலோட குலதெய்வம் பாருங்கள். இதுதான் உள்ள கர்ப்பகிரகத்தோட முன்பகுதி பாருங்கள். கருப்பு பளிங்குக்கல்லால் கட்டப்பட்டது கர்ப்பகிரகம் பாருங்கள். கர்ப்பகிரகம் ஃபுல்லாக இந்த சைனிங்காக இருக்குது இல்லைங்க, இது எல்லாமே கையாலேயே வளவள பார்க்கப்பட்டதுங்க. இதுதான் இந்த கோயிலோட அதிசயம். ஏன்னா அந்த காலத்தில் ஒரு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் கண்டுபிடிக்காத காலத்திலேயே இவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த இந்த வேலைப்பாடெல்லாம் பாருங்கள், அழகா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதை இதெல்லாம் பார்க்க கண்டிப்பாக ஒரு நாள் கோபிச்செட்டிப்பாளையம் பாரியூரம்மன் கோயிலுக்கு வந்து பாருங்கள் எல்லோரும். இந்த அம்மனோட சக்தியை அள அள அளவிடவே முடியாது. அதாவது இந்த கொங்கு மண்டலத்தில் சித்தரோட சமாதி கோயிலுக்கு அடியிலேயே அமைஞ்சிருக்கிறது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. பாருங்கள், இந்த அம்மன் தான் உற்சவர் அம்மன். இந்த அம்மனுக்கு ஒரு விசேஷம் உண்டு. வருடத்துக்கு ஒரு முறை இந்த அம்மன் எங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வருவாங்க. அதாவது பாரியூரம்மன் கோயிலிலிருந்து புறப்பட்டு மேலதாளத்தோட பலாயிரம் மக்கள் சூழ கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வருவாங்க. இப்போ இந்த கோயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மூன்று கிலோமீட்டருங்கிறது நம்ம சாதாரணமாக நடந்தும் கூட போயிடலாம். ஆனால் இந்த கோயில் திருவிழாவப்போ இந்த அம்மன் உற்சவர் வந்து கிளம்பி கோபிக்கு வரப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச் இன்ச்சாக தான் நகருவாங்க. அதாவது ஒரு நைட்டு ஆகும், டுவெல் ஹவர்ஸ் ஆகுங்க. அதாவது அம்மன் கோயிலிருந்து கரெக்டாக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வரக்கு டுவெல் ஹவர்ஸ் ஆகுங்க. ஏன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம். அந்த மக்கள் கூட்ட கூட்டத்துக்கு நடுவில் சாமி ஊர்ந்து தேரில் வருவாங்க. அதை காண கண்கோடி வேணும். கண்டிப்பாக இந்த வருடம் இந்த வருடத்தோட திருவிழாவை நான் உங்களுக்கு நம்ம Bala Saras you YouTube சேனலை சப்ஸ்கிரைப், அதாவது நான் அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது எல்லாமே கர்ப்பகிரக பகுதி தான். இந்த பகுதிக்கு வந்தாவே தானாகவே நம்மளுக்கு பாருங்க மீன் சின்னமெல்லாம் அமைஞ்சிருக்குது. தானாகவே பார்த்திங்கன்னா மனசு லேசாயிருங்க, கவலைகளெல்லாம் பறந்துடும். ஏன்னா அந்த சித்தரோட அருள் வந்து பூரணமாக இந்த கர்ப்பகிரக பகுதியில் அவரோட அவரோட அருள் நிறைந்து இருக்குதுங்க. ஏன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் அம்மனை நோக்கி தவம் இருந்துகிட்டே இருக்கிறதாக ஐதீகம். அவர் இறந்தும் கூட அடியில் வந்து இன்னும் வந்து அப்படியே ஜீவ சமாதியாக அப்போ அவரோட தவம் தொடர்ந்து நடந்துக்கிறதா தான் வந்து சொல்லப்படுதுங்க. பாருங்கள், கருப்பராயன் சிலை, இந்த மாதிரி பாருங்கள் காலபைரவரோட சிலை, இதெல்லாமே இந்த மாதிரி கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் எல்லா சிலைகளும் அற்புதமாக அமைஞ்சிருக்குதுங்க. பார்க்கவே மிக அழகாக இருக்குதுங்க. இந்த கோயிலோட அழகை சொல்ல வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அவ்வளோ அழகான கோயில், சிறப்புமிக்க கோயில். எல்லோரும் ஒரு முறையாவது இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற பாரியூரம்மன் கோயிலுக்கு வந்து பாருங்கள் மக்களே. பாருங்கள், இந்த வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற ராஜகோபுரத்தில் தான் அந்த சேர மன்னன் அம்மன்ட்டு வாள் வாங்கினதை ஒரு சிற்பமாக அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி வந்தால் அந்த கோபுரத்தில் நீங்கள் அதை தரிசனம் பண்ணலாம்.
இப்பேற்பட்ட கோயிலை வந்து நம்ம ஒரு முறையாவது வாழ்க்கையில் வந்து தரிசிக்க வேணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய வேண்டுகோள். வந்து ஒரு டைம் வந்து கும் கும்பிட்டு பாருங்கள் இந்த அம்மாட்ட. இந்த அம்மாவை கும்பிட்டா நிறைவேறாத நிறைவேறாமல் போனதாகவே சரித்திரமே இல்லைங்க. அப்பேற்பட்ட அம்மன் மிக மிக சக்தி வாய்ந்தவள். வேண்டுவோ வேண்டுவோருக்கு வேண்டும் வண்ணம் அருள் தரும் அன்னை அம்மன். அதுவும் அழகான அம்மன். அதாவது கோபமாக இருக்க வேண்டிய அந்த ருத்ரனை தலையில் வைத்திருக்கிற அந்த கொண்டத்து காளி சிரித்த முகத்தோடு தான் அமை இருப்பாள். அரக்கனை கொல்லுவதை போல் இருந்தாலும் சிரித்த முகத்தோடு என்றும் காட்சி அளிப்பாள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் இன்னொரு சிறப்பு இருக்குதுங்க. அம்மன் வந்து சூலத்தை கீழே குத்துன மாதிரி வச்சிருக்கிறது வந்து ஒரு சிறப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அம்மனுக்கு அதிக சக்தி இருக்கும். இந்த மாதிரி கோயிலுக்கு பௌர்ணமி அமாவாசை எல்லாம் வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை வந்து சூலத்தில் குத்துனா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம் விலகுன்னு நம்பப்படுதுங்க. ஏன்னா ரேர் எல்லா சூலம் சூலத்தை வந்து இப்படி வான் நோக்கி வைத்திருக்கிற கோயிலில் தான் அதிகமாக உங்களுக்கு காளியம்மன் கோயில் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி பூமியை நோக்கி அம்மன் வைத்திருக்கிறது போத இந்த அம்மன் வந்து காட்சி அளிக்கிறா கர்ப்ப கிரகத்துக்குள்ளே. பாருங்கள், கர்ப்பகிரகத்துக்குள்ளே இந்த மாதிரி கோபமாக அம்மா இல்லாமல் எட்டு கையோடு அமைந்திருந்தாலும் சிரித்த முகத்தோடு அமைஞ்சிருப்பாள். இது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தோட அழகை பெருமை அழகையும் பெருமையும் பறைசாற்றக்கு விளங்குதுங்க இந்த வாய்க்கால். இங்கே இந்த வாய்க்கால் இருக்கிறனால தான் எங்கள் ஊர் நெல் வயல் நிறைந்த பூமியாக இன்றும் விளங்குகிறது. இந்த தமிழ்நாட்டுக்கே நெல் கொடுக்குற தஞ்சாவூரில் தஞ்சாவூரை போல் கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு ஊர் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான ஒன்று. எல்லா மக்களும் கண்டிப்பாக ஒரு முறையாவதும் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து இந்த பாரியூர் அம்மனை தரிசித்து எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ள பாரியூர் அம்மன், அமரபணீஸ்வரர், ஆதிநாராயண பெருமாளை நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த திருக்கோயில் பார்த்திங்கன்னா சுற்றியும் இயற்கை காட்சி அழகுதாங்க. நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி பார்க்குறக்கே கண்கள் இரண்டு போதாது அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், இங்கே பாரு, மீன்கள் மீன்கள் துள்ளி விளையாடுது. பெரிய பெரிய மீன்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக துள்ளி விளையாடுதுன்னு. எங்கள் பாரியூரம்மன் சன்னதியில் மீன்களும் கூட சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காட்சி. பாருங்கள் எவ்வளோ மீன்கள் வா அப்படியே படியிலே வந்து தொட்டு விளையாடிட்டு போயிட்டுருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓம் சக்தி பராசக்தி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கொண்டத்து காளியம்மனுக்கு ஜெய். பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மனுக்கு ஜெய். பாருங்கள், இந்த நான் சொன்னேன்லங்க, அந்த மன்னர் வந்து வாள் அம்மன்ட்டிருந்து பெறுற மாதிரி ஒரு காட்சி பாருங்கள், கோபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இது உண்மைன்னு வரலாறு கூறுதுங்க. இதில் வந்து கல்வெட்டுக்கள்லையும் இது வந்து பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இத்திருக்கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் கிடைச்சுள்ளதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேங்க. ஓம் சக்தி பராசக்தி.